ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பதவி உயர்வு கிடைக்க மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த பெயர், புகழ், பட்டம், பதவி இவையெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கிறதில்லன்னு சொன்னாலும் நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் ஒரு வேலையில் வந்து இருக்கும்போது நமக்கு பிறகு சேர்ந்தவன் நம்மளை விட வயதில் சிறியவன், அவனுக்கு மட்டும் அந்த பட்டமும் பதவியும் கிடைக்கும் போது அதனுடைய வலி வேதனை என்ன என நமக்கு வந்து தெரியும்.
தான்.
இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு இவ்வளவு நாள் உழைச்சி அந்த பதவிக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அத்தனை தகுதியும் நமக்கு இருக்கிறது. ஆனால் நாம் இருக்க வேண்டிய இடத்துல இன்று வேறொருவன் இருக்கிறான். அதுவும் நம்மளுடைய வயதில் சிறியவன், தகுதியில் சிறியவன், அறிவாற்றலையும் சிறியவன். அந்த சமயத்தில் தான் நமக்கு ஒரு கஷ்டம் வரும் பாருங்க. அதை வார்த்தையாலவே சொல்ல முடியாது இல்லையா? வாழ்க்கையில் நம்மளால் மட்டுமே முன்னேற முடியவில்லை, இவ்வளவு நாள் கஷ்டப்படும் பலனும் வந்து நமக்கு கிடைக்கல என்று வருத்தப்படக்கூடிய நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. அதற்காக தான் பெயர், புகழ், பட்டம், பதவி கிடைத்தவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்பது கிடையாது. இருந்தாலும் வந்து இந்த கஷ்டத்தை அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதனுடைய வலியும் வேதனையும். அதே போல தான் சில வீடுகளில் பெற்றவர்களுக்கு கஷ்டம் இருக்கும். தன்னுடைய பிள்ளைகள் நல்ல வேலைக்கு செல்லணும், உயர்ந்த பதவியில் அமரணும்னு சொல்லியும் அவர்களுக்கான மதிப்பும் மரியாதையும் பதவியும் சரியான நேரத்தில் கிடைக்கணும்னு சொல்லியும் அவர்கள் செய்யும் தொழிலில் அங்கீகரிக்கப்பட வேணும் அப்படின்னு சொல்லியும் ஆசைகள் வந்து இருக்கும். இப்படி உங்களுக்கு இந்த ஆசைகள் இருந்தாலும் சரி, அதை நிறைவேற்றி கொள்ள சொல்ல வேண்டிய ஒரு எளிமையான ஒரு வார்த்தையை தான் நான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம் வாங்க.
விஷ்ணு
விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் இருக்கும் ஒவ்வொரு பெயரும் ஒவ்வொரு அர்த்தமும் இருக்கிறது. ஒவ்வொரு பெயரை உச்சரிக்கும் போதும் ஒவ்வொரு பலன் நமக்கு கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் இருக்கும் இந்த ஒரு வரியை உச்சரித்தால் பதவி உயர்வு கிடைக்கும். விஷ்ணு சகஸ்ர நாமத்தில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை தான் இது. இந்த ஒரு வார்த்தையை தினமும் எவர் ஒருவர் சொல்கிறாங்களோ அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப அவர்கள் செய்யும் வேலை செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றமும் பட்டம், பதவி, பெயர், புகழும் கிடைக்கும்.
நீங்கள்
தினமும் எழுந்து சொல்ல வேண்டிய வார்த்தை இதுதான். அதாவது ஆதி தேவாய நமக. காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு பிறகு பூஜை அறையில் விளக்கு ஏற்ற முடியும் என்றால் விளக்கு ஏற்றி குலதெய்வத்தை ஒரு முறை நினைச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். முடியாதுன்னு சொன்னால் பூஜை அறையில் இருக்க இறைவனை இருக்க வந்து கூப்பி வணங்கி பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறையோ அல்லது வந்து ஐம்பத்தி ஒரு முறையோ உங்களால் எத்தனை முறை வந்து நீங்கள் சொல்ல முடியுமோ சொல்லிட்டு அன்றைய நாளை துவங்கி பாருங்களேன். அன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அல்லது எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ இந்த திருநாமத்தை நீங்கள் சொல்லலாம். பதவி உயர்வை எதிர்பார்த்து முழு மூச்சோடு காத்து கொண்டிருக்கிறோம். பட்டியலில் என்னுடைய பெயர் தான் வந்து முதல்ல இருந்தது, எனக்கான பதவி உயர்வு தான் இது, அதனால் கடைசி நிமிடத்தில் வேறு ஒருவருக்கு இந்த பதவி உயர்வு மாற்றப்பட்டது என்று சொல்லும் நபர்கள் எல்லாம் வாழ்க்கையில மனம் உடைந்து போயிருப்பாங்க.
நினைக்கும் நேரத்தில் எல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு நிச்சயம் உங்கள் கையை வந்து சேரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை நிச்சயம் உங்கள் கையை வந்து சேரும். உங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயம் கொடுக்கப்படும். இந்த வார்த்தை ஒரு வர பிரசாதம். நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து இந்த வார்த்தையை படிக்கும்போது உங்களுக்கே வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலன் தெரியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.